பார்க்குறீங்க பாருங்கள். அந்த ஸ்கேட்டிங் போகிறது இந்த மாதிரிலாம், ஏன்னா இங்கே ஐஸ் நிறையா விழுகுதுங்கிறதுனால அந்த மாதிரி ஸ்கேட்டிங் பண்ணுறதுலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லோரும் இங்கே டைம் மணி நாலு மணிக்கு மேலே ஆச்சு, நாலே கால் எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே தாங்காது, இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, குளிர் ஓவர். ATAL TUNNEL பாஸ் தான். அதான் அந்த அடல் டனல் உள்ள என்ட்ரு ஆகுது. ரோத்தங் பாஸ் அடல் டனல் போட்டிருக்குங்களா? அதுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா இந்த மலையை தாண்டி தான் நீங்கள் போகணுமா. மேலே பார்த்துருங்க ஐஸை, மேலேருந்து ஐஸ் இறங்கி இதில் ரிவர் ராஃப்டிங் பண்ணுறாங்க. இது வந்து மைனஸு இங்கே இப்போ வந்து மைனஸ் ஆறுக்கு மேலே போயிட்டு ஆறு ஏழு பா தாங்கலைங்க, குளிர் ரொம்ப ஓவர். இயற்கை பிரசன்னம் வந்து இதுதாங்க, சரிங்களா? இங்கே ஃபுல்லாக ஐஸ் இருக்குமா, இது பூரா ஐஸ் இருக்குமா. இந்த ரோத்தாங் பாத்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். இப்போ நம்ம வந்து ஆப்போசிட்டில் தான் இருக்கிறோம். மணாலி வந்து இந்த ரோத்தாங் பாஸ்லேருந்து அங்கிட்டு நான் ஒன்பது கிலோமீட்டர் தாண்டி போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சவுத் இந்தியான்னு போகிற லைன், சரிங்களா?